இப்போ வாங்க, இப்போ புதினா கொத்தமல்லி வச்சு ஒரு சட்னி அரைக்கலாம். இதில் புதினா புதினா ஒரு க ஒரு கைப்பிடி அளவுக்கு, கைப்பிடினா ஒன்றரை க ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு புதினா இருக்குது. கொத்தமல்லி ஒன்றரை கைப்பிடி, கருவேப்பிலை ஒரு ஒரு கைப்பிடி எல்லாம் வச்சுருக்கேன். இதில் தேவையான பொருள் வே தேங்காய் ஒரு ஒரு நல்ல பெரிய தே தேங்காய் பற்ற ஒரு இது ரெண்டு சில்லி தேங்காய் ஆகட்டும், நாலு பச்சை ம பச்சை மிளகா, அஞ்சு பச்சை மிளகா, வர மிளகா ஒரு ஆறு ப வர மிளகா, புளி நெல்லிக்காய் சைஸில் புளி, பூண்டு ஒரு நா மூணு பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். உளுந்தம் பருப்பு தேவையான அளவுக்கு. சரிங்களா? வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது சட்டி அடுப்பில் வச்சாச்சு. இதில் தேவையான தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. நல்லா டேஸ்ட்டு நல்லா இருக்கும் இந்த சட்னி, செய்து பாருங்கள். இப்போது உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். ஆனால் வெறும் பச்சை மிளகா போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லை காஞ்ச மிளகா போடுறதா இருந்தாலும் போடலாம். நான் ரெண்டுத்தையும் சேர்த்து போட்டிருக்கேன். கலர் மாறிடுச்சு, இப்போ கலர் மாறிடுச்சு. இப்போ பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா போடணும். பச்சை மிளகா வெடிக்கும். இப்போ பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு நல்லா கலர் வரட்டும். இப்போ தேங்காவும் போட்டுக்கலாம். இப்போ இந்த புளியும் இதில் போட்டுக்கலாம். ஏன்னா வச்சு கூட சாப்பிட்லாம். இது கொஞ்சம் நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சாப்பிட்லாம். அதனால் புளியில் தண்ணி கிண்ணி இருக்கும், அதனால் புளியை போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் கலர் வந்துடுச்சு. இப்போ எல்லாத்தையும் அள்ளி போடலாம். நல்லா வதக்கலாம். இப்போ இதில் ஒரு தக்காளி போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையாக இருந்தால் போடலாம், தேவையில்லைன்னா விட்டுடலாம். சரிங்களா? எனக்கு தேவை தக்காளி, அதனால் போடுறேன். நல்லா வதங்கட்டும்.
வதங்கிட்டு நல்லா ஆற வச்சு மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி தாளிச்சிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கும். தக்காளி முன்னாடியே கூட போட்டுங்க. அந்த இதுவெல்லாம் போடுறோம்ல, பூண்டு எல்லாம் போடுறோம்ல, அதுலேயே முன்னாடியே போட்டு கூட வதக்குங்க. இப்படியும் செய்யலாம், அப்படியும் செய்யலாம், எப்படி வேணாலும் செய்யலாம். சரிங்களா? இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுங்க. இந்த சட்னி அரைச்சி இப்போ சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாட்லேயே வச்சு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இப்போ ஆற வச்சு கொண்டாந்து அரைச்சிக்கலாம். இப்போது மிக்சியில் போட்டேன். இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போது அரைச்சிக்கிட்டு வந்தாச்சு. இப்போது தாளிச்சிக்கலாம். கடுகு போட்டேன். இதில் ஊற்றிடலாம். அவ்வளோதான். நல்லா போட்டு இதெல்லாம் எல்லாத்துக்கும் இட்லி சட்னிக்கு எல்லாத்துக்குமே இது பண்ணிக்கலாம். சூப்பரான துவையல் ரெடி ஆயிடுச்சு. Okay, bye.